டிசிஹெச் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். மூல நோய், உள்மூலம், வெளிமூலம், ஹெமராய்ட்ஸ், இந்த மாதிரி பல பெயர்களை வந்து இது பண்ணியிருப்போம். ஸோ மூல நோய் வந்தவர்களுக்கு தான் தெரியும், அவர்களால் காலையில் மலம் கழிப்பதில் அவ்வளோ சிரமம் இருக்கும். ஒரு தாய் வந்து எப்படி ஒரு பிரசவ வேதனையை வந்து அனுபவிக்கிறாளோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலம் வந்தவர்கள் மலம் தள்ளுவதில் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கஷ்டம் இருக்கும். இதனுடன் சில பேருக்கு வந்து அதனுடைய இந்த ஸ்டேஜில் வந்து ரத்தம் வடிதல் போன்றவை பிரச்சனைகள் இருக்கும். ஆசன வாயில் எரிச்சல், வலி, ஒரு எங்கேயும் உட்கார முடியாது, எல்லாமே ஒரு அசௌகரியம் இருந்துக்கிட்டே இருக்கும். மூலம் அப்படின்னோடனே நிறைய பேருக்கு வந்து ஒரு பயம் வந்துடுது, என்னது இது தீர்க்க முடியாத விஷயமா, இதற்கு அறுவை சிகிச்சை தான் அவசியமான. ஸோ ஃபஸ்ட்டு மூலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஆசன வாய் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் வந்து மலக்குடல், பெருங்குடல்லேருந்து மலக்குடல் அப்படி வருது பார்த்தீங்களா? இந்த மலக்குடல் வரும்பொழுது அங்கே நிறைய இரத்த நாளங்கள் வந்து போகும். எதற்காக இரத்த நாளங்கள் வந்து போகுது அப்படின்னா, நம்ம உட்கார்ந்து இந்த மாதிரி இருக்கோம், அந்த இடம் குளிர்ச்சியாக இருக்கணும், நல்லா செறிவூட்டப்பட்டு இருக்கணும் அப்படின்னு இரத்த நாளங்கள் வந்து போகும். இது நம்ம ரொம்ப நா மலச்சிக்கல் இருக்குது, ரொம்ப நேரமாக இந்த டாய்லெட்டில் உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிக்கிறது, மலச்சிக்கலே இல்லாமல் பேப்பர் படிக்கிறது, அதுக்கப்புறம் ஃபோன் பார்க்குறது, ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இது பண்ணுறது, கண்டினியூஸாக வந்து உட்கார்ந்தே வேலை செய்பவர்கள், ஸோ டிரைவர்ஸ், டெய்லர்ஸு, யார் ஆஃபீஸ் ஜாப்லாம் ரொம்ப கண்டினியூஸாக இருக்கிறவங்க, அப்புறம் அவங்க எடுக்கக்கூடிய உணவில் வந்து அவ்வளோவா நார்ச்சத்து இல்லாமல் இருக்கிறது, பெருங்குடலில் வந்து நல்ல பாக்டீரியா இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்களால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாளாக நாளாக அந்த கழிவுகள் தேங்கி யூஸ்வலாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கு வரக்கூடிய அந்த இரத்த நாளங்கள் புடைத்து காணப்படும். சில பேர் காலில் வந்து வெரிகோஸ் வெயின்னு வந்து பார்த்துருப்போம். என்னென்னா அப்படியே எலும்பி இருக்கும், அப்படியே சுருண்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதே போன்று தான் இந்த இரத்த நாளங்கள் வந்து இப்படி இருக்கும். அப்போ ஒரு வறட்சியாக மலம் வருது, இல்லை ரொம்ப அந்த இடத்துல உஷ்ணம் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சளிச்சவ்வுகள் மெல்லிதாக சேதமடைஞ்சு என்னாக வரும் பார்த்திங்கன்னா பிளட்டு வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ பிளட் வந்து வர ஆரம்பிக்கும். இதை தான் யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வெளிமூலம், அவங்களுக்கே தெரியாது. நாங்கள் வந்து மலம் வந்து கழுவும் பொழுது, ஆசனவாயை கழுவும் பொழுது சிலர் சொல்லுவாங்க எனக்கு ஏதோ மொட்டு மாதிரி தட்டுப்படுதுங்குவாங்க. சிலர் சொல்லுவாங்க எனக்கு வர்ற மாதிரி இருக்குது வெளியே, அப்புறம் அதுவே உள்ளே போகிற மாதிரி இருக்குது. யூஸ்வலாக வெளிமூலத்தையும் அப்படி தான். என்னென்னா நம்ம உட்காந்து ஸ்ட்ரைன் பண்ணுறப்ப அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்பிங்டர் இதெல்லாம் ரிலீஸ் ஆகு இப்படி இதாகும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த முட்டுக்கள் மாதிரி இருக்குது கொஞ்சம் வெளியே வர மாதிரி இருக்கும். மலம் கழித்த பிறகு அது உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இது வெளி மூலம். ஏன்னா அந்த ஸ்கின்னுக்கு கீழே அந்த ரத்த நாளங்கள் அப்படி புடைத்து வந்து இருக்குது. ஸோ இதையும் சரியாக வந்து கவனிக்கலை அப்படின்னா நாளைக்கு பௌத்திரம்னு சொல்லுவாங்க, ஃபிஸ்டுலா போன்றவை வந்து வரும். ஸோ அப்போ மெயின் விஷயம் என்ன அப்படின்னா உணவில் குறைபாடு, மலச்சிக்கல், தூக்கமின்மை, நல்ல ப ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து அதாவது நல்ல கட் பய பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்ணுற உணவு வந்து நம்ம எடுக்காத விஷயம், ரொம்ப நேரமாக ஒரு இடத்துலையே வந்து உட்கார்ந்திருப்பது, மன அழுத்தம், இதுதான் இந்த மூலத்திற்கு வந்து காரணம். ஸோ இதுலேருந்து முழுவதும் வெளிவர முடியுமானா கண்டிப்பாக முழுவதும் வெளிவரணும். அப்போ இங்கே ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன நினைப்போம், எனக்கு ஏதாவது ஒரு மாத்திரை பில்ஸை போட்டால் வந்து எனக்கு வந்து வலி வரக்கூடாது அப்படின்னு. ஏன்னா சில பேர் அந்த மாதிரியும் இது பண்ணியிருப்பாங்க, மருத்துவர்கள்ட்ட போயிருப்பாங்க, ஆன்டிபயோட்டிக்ஸ் ஏதாவது கொடுத்துருப்பாங்க, அப்பொழுதுக்கு வலி வேதனை இல்லாமல் பிளட் இல்லாமல் இருக்கும். அண்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பி வரும். இங்கே என்ன தவறு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை மருத்துவரிடம் போகிறீங்க, போய் இது பண்ணுறப்ப அவங்க ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த ஒரு எபிசோட் திருப்பி ஒரு அட்டாக் வரும்பொழுது நம்ம மருத்துவரை போய் பார்க்க மாட்டோம். மருத்துவர் பரிந்துரைத்த அந்த மருந்து சீட்டை எடுத்துகிட்டு போய் மெடிக்கல் ஷாப்பில் இது பண்ணிவிட்டு நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் வாங்கி சாப்பிடுவோம். ஸோ இப்படியே நமக்கு தேவையானப்ப ஏ ஏதாவது பயங்கரமாக சாப்பிட்றது, சாப்பிட்டுட்டு பிரச்சனை வந்தோடனே ஆன்டிபயோட்டிக்ஸ் வாங்கினோம். இதில் இன்னும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பிரச்சனைங்க. ஏன்னா அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் தொடர்ந்து யூஸ் பண்ணும் பொழுது நமது கட்டில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸ் அழிஞ்சு போயிடும். அந்த பாக்டீரியா அழிஞ்சு போனாலே இன்னமும் பிரச்சனைகள் வந்து அதிகமாகும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், மூலம் முழுவதும் குணமாகணும் அப்படின்னா மருத்துவர் ஒரு முறை பரிந்துரைத்த மாத்திரையை வச்சு ஆன்டிபயோட்டிக்ஸ் வாங்கி வாங்கி சாப்பிடக்கூடாது. தேவையில்லாமல் அதிக அளவில் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கக்கூடாது. அடுத்து ரெண்டாவது விஷயம், ரெண்டு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து இந்த குடல் தனக்கு ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவை உள்ளே எடுத்துக்கணும். அதை தான் யூஸ்வலாக என்ன சொல்லுவோம், ப்ரோபயோட்டிக்குன்னு சொல்லுவோம். அடுத்து ப்ரீபயோட்டிக், அந்த பாக்டீரியாவுக்கு தீனி போடுற உணவுகளை எடுக்கணும். அப்போ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து. ஸோ நார்ச்சத்து எதில் இருக்கும், காய்கறிகள், கீரைகள் போன்றவற்றில் நார்ச்சத்து இருக்கும், அதை எடுத்துக்கணும். அது அடுத்து ப்ரோபயோட்டிக் அப்படிங்கிறது என்ன, மோர். ஸோ நம்ம நீங்கள் என்ன டாபிக் நம்ம தொட்டாலும் நான் கடைசியில் வந்து நிற்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர். ஏன் மோர் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எல்லா நோய்க்கும் மோர் வந்து மருந்தாகும். ஆனால் ஒரு வருத்தக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய ஜென்ரேஷன்ஸ்க்கு நம்ம மோர் கொடுக்குறதே கிடையாது. மோர் கொடுத்தா சளி பிடிச்சிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பால் தான் ரொம்ப நல்லது அப்படின்னு இருக்கோம். அதனால் மோர், காய்கறிகள், பழங்கள் இது முக்கியம், உணவில் அத்தியாவசியமாக இருக்கணும். நமக்கு அந்த நோய் முழுவதும் குணமாகும் வரை அசைவம், கார உணவுகள், புனி புளிப்பு உணவுகள் போன்றவற்றை தவிர்த்து விடுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து மூளைச்சூடு அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது, உட்காந்தே இருக்கனால இது வந்தவர்கள் கொஞ்சம் வாக்கிங்லாம் போகணும். வாக்கிங் நல்லா போகணும், தண்ணீர் நல்லா ஃப்ரீக்வெண்ட்டாக குடிக்கணும், உடலை குளிர்ச்சியாக வைத்து கொள்வதற்கு எண்ணெய் தேய்த்து குளித்தல் பழக்கத்தை நம்ம மே மே பண்ணிக்கலாம். அடுத்து வீசிங் போன்ற பிரச்சனை இல்லை அப்படின்னா வெண்பூசணி சாறு போன்றவற்றை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உடலை குளிர்ச்சி பண்ணக்கூடிய விஷயத்தை எடுக்கணும், வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா மூல நோயிலேருந்து முற்றிலும் வெளிவந்துடலாம். மதிய உணவுகளில் பிடிக்கருணை, கந்தத்தில் கருணையின்றி புசியோம் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் பிடிக்கருணை அப்படிங்கிறது இதற்கு ஒரு அற்புதமான மருந்து சொல்லுவோம். ஸோ பிடிக்கருணை மசியம்.
மசியல் கொஞ்சம் சின்ன வெங்காயம், சீரகம், நல்லெண்ணெய் போட்டு நம்ம யூஸ்வலாக உருளைக்கிழங்கு புட்டு செய்வோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி செஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணும். கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா தாராளமாக நெய், வெண்ணெய் போன்றவற்றை நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பாக இந்த நோயிலிருந்து வெளிவந்துடலாம். சில பேர் சொல்லுவாங்க, துத்தி இருக்குல்ல டாக்டர், துத்தி இலை சாறை வந்து நான் குடிக்கிறேன் அப்படின்னு. தாராளமாக துத்தி இலை சாறை எடுத்துக்கோங்க. ஆனால் துத்தி இலை வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வந்து எடுத்துக்கணும். உங்களுக்கு ஆல்புமினூரியா போன்ற கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா வெறும் துத்தி இலை சாறை வந்து எடுத்துக்க வேண்டாம், மற்றவர்கள் எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மூலத்திலேருந்து முழுவதும் நம்ம வந்து வெளிவந்துடலாம். ஃபர்தராக போகக்கூடிய பிரச்சனைகள் இருக்காது. அதே மாதிரி மூலம் அப்படிங்கிறது ஒரு குறிகுணம் தான். உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குங்கிறத காமிக்கக்கூடிய குறிகுணம் தான். தைராய்டு பிரச்சனை வருவதற்கு முன்னாடி வரக்கூடிய அறிகுறி, இல்லை தைராய்டு இருக்குன்னு நமக்கு வ காமிக்கக்கூடிய அறிகுறி. ஸோ அதனால் தொடராக வேறு ஏதாவது பிரச்சனைகளாக இருக்குதா அப்படின்னு பார்த்து அதையும் சரி செய்து கொள்வது முக்கியமான ஒரு விஷயம். நன்றி.